Welcome to my channel, my subscriber, thank you. <clears throat> This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, perfect student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hour. Work at your just share and publish content. Simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Name, qualification, WhatsApp number 99941 04160. Your name and qualification.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். நீங்கள்தான் உங்களின் மிகப்பெரிய சொத்து. அதை பாதுகாப்பாகவும் மேன்மையாகவும் வைத்துக்கொள்ள பார்க்கலாம் வாங்க. ஆற்றல் மிக்க மனிதராக மாறுவது எப்படி? என்னால் முடியும், நான் இதை செய்வேன் என பொறுப்புகளை வலிந்து ஏற்பது ஆற்றல் வாய்ந்தவர்களின் குணம். என்னால் முடியாது, நான் இதை செய்ய மாட்டேன் என எதிர்வினை ஆற்றும் நபர்களுக்கு நேர் எதிர்குணம் கொண்டவர்கள் இவர்கள். ஒரு மிகப்பெரிய கட்டிடம் கட்டி முடிப்பதற்கு அதன் வரைபடம் அடித்தளமாக அமைவது போல் கடைசியில் அடையக்கூடிய வெற்றியை மனதில் கற்பனை செய்து கொண்டு இலக்கை நோக்கி செயல்பட ஆரம்பித்தால் முதல் விஷயங்களை முதலில் செய்யவும். உடனே செய்து முடிக்க வேண்டிய முக்கியமற்ற வேலைகளில் கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு அடைய வேண்டிய இலக்கை நோக்கி செயல்படுத்துதல். உதாரணமாக வாட்ஸ்அப் மெசேஜுக்கு பதில் சொல்வது, நண்பர்களுடன் பார்ட்டி, சினிமாவுக்கு போவது போன்றவற்றை பிறகு பார்க்கலாம். முதலில் நம் இலக்கை நோக்கி செயல்பாடுகள் அமைய வேண்டும். நீயும் ஜெயிக்கணும், நானும் ஜெயிக்கணும் என்ற கோட்பாட்டை கடைபிடித்தால் ஒருவர் தோற்றால்தான் மற்றவர் வெற்றி பெற முடியும் என்று இல்லாமல் இருவருமே சேர்ந்து வெற்றி பெறும் செயல்களை செய்ய வேண்டும். எனக்கு அதிக பங்கு, உனக்கு குறைவு என்றில்லாமல் உனக்கும் எனக்கும் சமமாக பங்கு பிரித்தால் இருவருக்கும் மகிழ்ச்சி, லாபமும் கூட. நம்மை பிறர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுவதை விட நாம் பிறரின் உணர்வுகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், நடக்க வேண்டும். நாம் எழுத, படிக்க, பேச பயிற்சி எடுக்கிறோம். ஆனால் பிறர் பேசுவதை கேட்க பயிற்சி எடுக்கிறோமா? ஒருவர் பேசுவதை முழுமையாக கேட்காமல் நாமே அவரை பற்றி ஒரு அவசர முடிவுக்கு வந்துவிடுவோம். அவரை பற்றி புரிந்து கொள்ள அவர் பேசுவதை முழுமையாக குறுக்கிடாமல் கேட்க வேண்டும். குழுவாக வேலை செய்வது. திறந்த மனதுடன் குழுவாக வேலை செய்யும் பொழுது பழைய பிரச்சனைகள் கூட புதிய நல்ல தீர்வு கிடைக்கும். ரம்பத்தை கூர்த்தீட்டுதல். நீங்கள்தான் உங்களின் மிகப்பெரிய சொத்து. அதை பாதுகாப்பாகவும் மென்மையாகவும் வைத்துக்கொள்ள ஒருவர் தன்னை சுயமாக புதுப்பித்து கொள்ள வேண்டும். தன் உடல், மனம், ஆன்மீகம், சமூகம், உணர்வு ரீதியாக தன்னை சிறப்பாக சமமாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த 7 பழக்கங்களையும் ஒருவர் பின்பற்றினால் நீங்கள் சமூகத்தில் பயனுள்ள, அர்த்தமுள்ள, ஆற்றல் மிக்க மனிதர்களாக திகழ்வது உறுதி. நீங்கள் ஆற்றல் மிக்க மனிதராக மாறுவது இப்படித்தான். உங்களுக்கான வழி இதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும். நீங்கள்தான் உங்களின் மிக பெரிய சொத்து. நீங்கள்தான் உங்களின் மிகப்பெரிய சொத்து. அதை பாதுகாக்கவும் மேன்மையாகவும் வைத்துக்கொள்ள ஒருவர் தன்னை சுயமாக புதுப்பித்து கொள்ள வேண்டும். தன் உடல், தன் மனம், தன் ஆன்மீகம், சமூக உணர்வு சமமாக வைத்து கொள்ள வேண்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.